மூன்று முடிச்ச சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ சுந்தரவல்லி எதுக்காக சூர்யாவுக்கு இன்னொரு பொண்ணு பார்க்குறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா இங்கே அர்ச்சனா ஆல்ரெடி ரெடியாக தான் இருக்காங்க. சூர்யாவை பற்றி நல்லா தெரிஞ்சு கூட சுந்தரவல்லி இப்படி பண்ணுறதை பார்க்கும்பொழுது கொஞ்சம் வேடிக்கையாக தான் இருக்குது. ஸோ சுந்தரவல்லி இப்போது அந்த வீட்டுக்கு மருமக போஸ்டிங்க்கு ஆள் எடுக்கிறாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இன்னொரு பக்கம் நந்தினி பண்ணுறதும் நமக்கே கொஞ்சம் கோவமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ நந்தினி பார்த்தீங்கன்னா அருணாச்சலத்தில் போய்ட்டு பணம் கேட்டாங்க இல்லையா, ஒரு பக்கம் அவங்களுக்கு பணம் தேவையும் இருக்குது அப்படின்றதால தான் ஸோ அருணாச்சலம் வந்து பணம் போட்டு விட்டார். ஆனால் நந்தினி வந்து நான் பிடிச்ச மயிலுக்கு 3 கால்ன்ற மாதிரி அவர் சொல்கிற எதுவுமே காதில் வாங்காமல் நான் சொல்கிறது மட்டும் தான் சரி, நான் அந்த வீட்டு வேலைக்காரர் தான், எனக்கு வந்து நீங்கள் சம்பளம் கொடுத்தா மட்டும் போதும், வேறு எதுவும் வேணாம் அப்படி மாதிரி பேசுகிறது அருணாச்சலத்தை அவமானப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. இது பார்க்குறதுக்கு சரியில்லை அப்படின்றது தான் எனக்கு தோணுது. இன்னொரு பக்கம் இப்போ அருணாச்சலம் பார்த்தீங்க அப்படின்னா சூர்யா நந்தினியோட கல்யாணத்தை வந்து பதிவு பண்ணுறதுல மும்முரமாக இருக்கார். ஒரு பக்கம் இதனால் சூர்யாவும் நந்தினியும் பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காகவும், சுந்தரவல்லி இப்போ பொண்ணு பார்த்துட்ருக்காங்க இல்லையா, அதை ஸ்டாப் பண்ணுறதுக்காகவும் தான் இப்போ அருணாச்சலம் இதை வந்து முன்னெடுத்திருக்காரு. அதுக்காக இப்போ விஜய் மூலமாக நந்தினி பார்த்த டாக்குமெண்ட்ஸை வந்து கேட்டு வாங்கியிருக்காரு. இந்த விஷயம் இப்போ நந்தினிக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா விஜய்க்கும் நந்தினிக்கும் இடையில ஒரு சின்ன விரிசல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத.